சுந்தர்ராஜா.
நமஸ்காரம் சாமி.
உம் என்னப்பா சுந்தர்ராஜா, உனக்கு தான் காட்டுல சில கடமைகள் இருக்குன்னு சொன்ன, இப்ப திடீர்னு திரும்ப வந்திருக்க. என்ன பாசம் வேலை செய்தா?
அது சாமி.
வேண்டாம் சுந்தர்ராஜா, நீ திரும்பி போயிடு. கொஞ்ச காலம் யார் கண்ணிலையும் படாத. அதுதான் உனக்கும் நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? இப்போ என் குடும்பத்துல ஒரு சின்ன குழப்பம், அதான்.
உண்மைதான். ஆனா நீ இப்ப அங்க போனேன்னா திரும்பி வரவே முடியாது. அந்த குழப்பத்துல நீ சிக்கின சின்ன பின்னமாயிடுவ. இதுக்கெல்லாம் காரணம்
தெரியும் சாமி, நான் ஆசையா கொடுத்த காசு மாலைதான் இதுக்கெல்லாம் காரணம்னு
தெரியுதில்ல. திரும்பி போயிடு. உம் மனச கல்லாக்கிக்கிட்டு உடனே திரும்பி போயிடு சுந்தர்ராஜா.
சாமி.
இருபது வருஷம் பிரிஞ்சிருந்தவன் தானே நீ. அப்பவே வாழ்க்கை எதிர்த்து வாழ்ந்துட்ட அவங்களுக்கு இனி வாழறது தானா பெரிய விஷயம்.
இல்ல, இப்போ இந்த சூழ்நிலையில.
சுந்தர்ராஜா வேண்டாம், உனக்காக மட்டும் இல்ல, எல்லாரோட நல்லதுக்காகவும் தான் சொல்றேன். போ, பல காலத்துக்கு நீ திரும்பி வராத. போ, ம் போ.
என்னங்க?
அம்மா, அம்மா, என்னாச்சுமா? ரொம்ப வலிக்குதா? அம்மா,
விதி வலியதுதான், இந்த சித்தனாலேயே மாத்த முடியலையே. பரபரப்பான எட்டாவது காண்டம் ஆரம்பம்.
என்னாச்சு மங்களம்?
உங்களை பார்த்துட்டு தாங்க ஓடி வந்தேன், விழுந்துட்டேன். ஐயோ, என்னால காலை அசைக்க கூட முடியல.
அம்மா, அம்மா,
மங்களம், உனக்கு ஒண்ணும் இல்ல, அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சு நிக்க பாரு, எழுந்துரு.
ஐயோ அம்மா,
ஆமாமா, எழுந்துருங்கம்மா.
ம்,
மெதுவா பாத்து, மெதுவா.
ஐயோ முடியல முடியல,
அம்மா எழுந்துருங்க.
பாரதி, அப்படியே உள்ள கூட்டிட்டு போங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.
பாரதி.
ஐயோ ரொம்ப வலிக்குது, முடியல, என்னால முடியல.
பாத்துமா.
என்னங்க இது, உள்ள வராம அப்படியே திரும்பி போனா என்ன அர்த்தம்? இங்க அடுக்கடுக்கா எவ்வளவு பிரச்சனைங்க தெரியுமா? கொஞ்ச நாள் தாங்க, நம்ம பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்து முடியற வரைக்கும் நீங்க எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே இருங்க.
ஆமாப்பா, இங்கேயே இருங்க.
என்னப்பா யோசனை?
சரி, அம்மாவுக்கு கால் குணமாகற வரைக்கும் இருந்துட்டு போறேன்.
நம்ம பசங்களுக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்குமாவது கொஞ்சம் இருங்களேன்.
முதல்ல உன் கால் குணமாகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி பேசுவோம். லலிதா, போய் உரல் எடுத்துட்டு வா.
அப்பா. சரி.
என்கிட்ட சில மூலிகைகள் இருக்கு, அதை அரைச்சி கட்டு போடுவோம்.
ம், சரிப்பா,
ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை இப்பொழுது, ஆசை தீரும் காலம் எப்பொழுது? கண்ணால் உன்.
வாங்க.
என்ன டார்லிங், ஏதாவது ப்ராப்ளமா?
அம்மாவுக்கு கால் எலும்பு முறிஞ்சு போன மாதிரி இருக்கு. அப்பா கூட இப்பதான் வந்தாரு.
அப்பா வந்திருக்காரா? இனிமே இங்க தானே இருப்பாரு?
ஆமா, அப்பா இனிமே எங்க கூட இங்கேதான் இருக்க போறாரு. அம்மாவுக்கு கால் எலும்பு முறிஞ்சது கூட ஒரு வகையில நல்லதான் போச்சு.
சபாஷ், வாழ்க எலும்பு முறிவு.
என்ன உளறீங்க?
வளரல, உங்க அப்பாவை பக்கத்துல இருந்து கண்காணிக்கலாம்ல, அதுக்காக தான் சொன்னேன். ஆமா, உங்க மாமா பார்த்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லிட்டு தானே?
பின்ன நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
அப்படி போடு. எனக்கு உங்க அப்பா வந்துட்டதுல சந்தோஷம்தான். இனிமேதான் இருக்கு ஆடு.
அம்மா, பாரதி, அம்மாக்கு எப்படி இருக்கு?
வாங்கக்கா. பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. அதோ அந்த ரூம்ல இருக்காங்க.
எங்க இருக்காங்க? அம்மா, என்னாச்சுமா?
வாம்மா, வாங்க சம்பந்தி.
இருக்கட்டும் இருக்கட்டும், இப்ப பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, எங்க வீட்டுக்காரதான் மூலிகை அரைச்சு போட்டாரு, கொஞ்சம் பரவாயில்ல.
சம்மந்தி எங்க இருக்காரு?
பூஜை அறையில இருக்காரு.
ஆ சரி, நாங்க சம்மந்தியை பார்த்துட்டு கிளம்புறோம். நீங்க உடம்ப பாத்துக்கோங்க சம்மந்தி.
சரிம்மா, வாங்க.
வரோம்.
வரமா.
ஆ.
வணக்கம்.
வணக்கம். வாங்க சம்பந்தி, உட்காருங்க.
இருக்கட்டும், சம்பந்தி அம்மாவை பார்க்க வந்தோம், பார்த்துட்டோம், நாங்க கிளம்புறோம். நீங்க எப்படி இருக்கீங்க சம்பந்தி?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம்.
அம்மா அகிலா, வந்து மாமனார் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா. பொண்ணு கல்யாணத்துக்கு காசு மாலை போட்டவரு உன் கல்யாணத்துக்கு போடாமல போயிடுவாரு.
வாம்மா, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
நல்லா இருமா.
ஆ சித்தி, நம்ம கிளம்பலாம்.
ஆ ஆ
வித்யா, நீ கூட இருந்த அம்மா பாத்துக்க, நான் அப்புறமா வந்து பாக்குறேன்.
ஆமாம்மா, நீ இங்கே இருந்து கூடமாட உதவி பண்ண. அப்ப நாங்க கிளம்புறோம் சம்பந்தி.
சரிங்க.
வர
வரேன் மாமா.
வரோம். வரேம்மா.
அப்பாடா, பெரிய இக்கட்டுல இருந்து தப்பிச்சிட்டேன்.
என்ன லலிதா?
இல்ல, மாமா மறுபடியும் மாப்பிள்ள அது இதுன்னு ஆரம்பிச்சிருவாரோன்னு நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன்.
இங்க பாரு லலிதா, நாலு பேரோட உதவியோட தான் மாப்பிள்ளை தேட முடியும்.
மங்களம், மங்களம்,
யார் நீங்க?
என்ன அடையாளம் தெரியல? சரியா போச்சு. உன் அம்மாவை கூப்பிடு, அவகிட்டே பேசிக்கிறேன்.
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
உங்க அப்பாவுக்கு தூரத்து சொந்தம்.
ஓ, அம்மாக்கு அடிபட்டிருக்கேன்னு பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமா,
தூரத்து சொந்தம்னா எந்த வகையில?
உங்க அப்பாவுக்கு சின்ன பாட்டி மக.
அப்பா உள்ளதா இருக்காரு, வாங்க வாங்க.
இல்ல வேணாம், அவனை இங்க கூப்பிட்டு என்ன அடையாளம் தெரியுதான்னு பாப்போம்.
ம், சரி.
என்னம்மா வித்யா?
உங்களை பார்க்க யாரோ ஒரு அம்மா வந்திருக்காங்கப்பா.
யாரு?
உங்க சின்ன பாட்டியோட மகன் சொன்னாங்க.
சின்ன பாட்டி மகளா?
வந்து பாருங்களேன், வாங்க.
எங்கம்மா?
அப்பா இங்கதான் இருந்தாங்க, எங்க போயிட்டாங்க? ஆச்சரியமா இருக்கு.
வந்தவ வேற யாரும் இல்லம்மா, கிழவி வேஷத்துல வந்த குமரி. என்ன பார்க்க பயந்துகிட்டு தான் போயிட்டா.
என்னப்பா சொல்றீங்க? அவங்க எதுக்கு இங்க வரணும்?
காட்டுல ஒரு தர்ம யுத்தம் தொடங்கியிருக்கு, அதோட தொடர்ச்சிதாம்மா இது.
இது மூணு விதமான மருந்து. காலையில இது, மதியம் இது, ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னால இது. எல்லாத்துலயுமே நெல்லிக்காய் அளவு தான் சாப்பிடணும். இதை சாப்பிடும்போது வெத்தலை பாக்கு போடக்கூடாது, அகத்திக்கீரை முருங்கைக்கீரை கண்டிப்பா சேர்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம இதை சாப்பிடும்போது உடம்பு சூடாகி நரம்பு முறுக்கேறும். அப்ப மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தாங்க.
சரிங்க, நான் சார்கிட்ட சொல்லிடுறேன்.
ம், பணம் எங்க?
சார், இதுல ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்கு.
சரி, நீங்க போலாம்.
என்ன குருஜியோட ஆசிரமத்தை உங்க வியாபார ஹாஸ்பிட்டல் ஆக்கிட்டீங்க?
தமயந்தி, நான் வாழவே ஆரம்பிச்சிட்டேன். நீ தான் மாட்டிக்கிட்டு இருக்க. அதுல இருந்து எப்படி விடுபட போறேன்னு தான் தெரியல. நாகமாணிக்கத்தை அடையறதுக்கான அடுத்த முயற்சி என்ன?
அதான் எனக்கு ஒண்ணும் பிடிபட மாட்டேங்குது. அந்த சுந்தர்ராஜன் இனிமே அந்த வீட்டை விட்டு போவான்னு எனக்கு தோணல.
தமயந்தி, அந்த நாகமாணிக்கத்தை நான் எடுத்துட்டு வந்துட்டா நீ என்ன பண்ணுவ?
நிஜமாவா சொல்றீங்க?
நான் சொல்றதை தான் செய்வேன். எடுத்துட்டு வந்தா நீ என்ன பண்ணுவ?
என்ன என்ன பண்ணணும்?
உன்கிட்ட ஒண்ணு கேட்பேன், பதிலுக்கு நீ தரணும். தருவியா?
உங்களுக்கு தர்ற அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்கு?
ஏன் இல்ல? உன் வாலிபம் இருக்குல்ல.
என்ன சொல்றீங்க அஞ்சயா?
புரியலையா?
புரியல.
நிஜமா?
நிஜமா.
சரி, நான் உடைச்சி சொல்லிடுறேன். நம்ம குருஜிக்கு தேவை அந்த நாகமாணிக்கம். எனக்கு நீ நீ என் மனைவி ஆகிறேன்னு மட்டும் சொல்லு. உனக்கு என்ன உதவி தேவைன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன்.
என்னால என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
பைத்தியக்காரி, இந்த வாலிபம் சிவன் மலையில மூலிகை இருக்கிற வரைக்கும் நிரந்தரம். அதன் மூலமா பெட்டி பெட்டியா சம்பாத்தியமும் நிரந்தரம்.
இங்க பாருங்க, இந்த விஷயம் மட்டும் குருஜிக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
அவரே இப்ப நம்ம தேவல தான் இருக்காரு. நல்லா யோசிச்சு பாரு. அந்த நாகமாணிக்க கல் இல்லைன்னா உனக்கு எதிர்காலமே இல்லைன்னு சொல்றேன். அப்படி இருக்கும்போது இப்பவே நான் ஒரு புது வாழ்க்கை தரேன்னு சொல்றேன். வேணாங்கிறியே.
இந்த வயசுல இப்படி ஒரு ஆசையா?
அப்ப என் உதவி உனக்கு வேணான்னு சொல்றியா?
நிச்சயமா வேண்டாம். உங்ககிட்ட பணிஞ்சு போய் எப்படியாவது அந்த நாகமாணிக்கத்தை அடையறதை விட அந்த சுந்தரராஜன் கிட்டே பணிஞ்சு போயிடலாம். அது எவ்வளவு மேல்.
கும்பிடுறேன் சாமி.
நல்லா இருக்கியா முத்து?
நான் நல்லா இருக்கேன் சாமி, எனக்கு என்ன குறைச்சல்?
குறையும் நிறையும் நாம பாக்குற விதத்துல மட்டும் இல்ல, அதை நாம எங்க இருந்துகிட்டு பாக்குறோங்கிறதுலயும் இருக்கு.
நல்ல சாமி. பொன்னி அழைச்சிட்டு போக வந்தீங்களா?
ஆமா, கூட்டிட்டு போட்டுமா?
ஐயோ என்ன சாமி இப்படி கேட்டுவிட்டீங்க? பொன்னி உங்க குழந்தை, தாராளமா அழைச்சிட்டு போங்க சாமி.
வா பொன்னி, வா.
போயிட்டு வாமா.
சாமி, ஏன் எதுவும் பேசாம இருக்கீங்க?
சில பாதிப்புகள் தான் குழந்தை இதுக்கு காரணம்.
பாதிப்பா உங்களுக்கா?
எனக்கு இல்ல, இந்த காட்டுக்கு.
எப்படி?
சில குப்பைகள்லாம் பார்த்தேல்ல,
பார்த்த நம்ம காடு கூட மத்த காடு மாறி மாறிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அந்த பாதிப்பு தான் என்னையும் தாக்கிடுச்சு. அதான் மௌனமாயிட்டேன்.
இது தடுக்க வேற வழியே இல்லையா?
ஒரு விஷயத்துக்கு ஒரு விதமான முடிவு தான் இருக்க முடியும். இப்படியே விட்டா இந்த காடும் ஒரு நாள் முழுசா அழிஞ்சு போயிடும்.
கூடாது சாமி. எது நல்ல காடுங்கிறதுக்கு உதாரணமா ஒரு நல்ல காடாவது இந்த உலகத்துல இருக்கணும் சாமி.
அதுக்கு தான் எல்லா சித்த புருஷர்களும் பாடுபடுறாங்க. ஆனா எதை பாதுகாக்க நினைக்கிறோமோ அதை வேட்டையாட ஒரு கூட்டம் இந்த காட்டுக்குள்ள சுத்தி வந்துகிட்டு இருக்கு.
நம்ம சாமிகள் நினைச்சா அவங்கள தடுத்து நிறுத்த முடியாதா?
<laughs>
என்ன சாமி சிரிக்கிறீங்க?
ஒரு துருவன் ஒரு பிரகலாதன் மாதிரி சிந்திக்கிறியே. பெரியவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. பெரியவங்க இல்லையா, நிச்சயம் கைவிட மாட்டாங்க. வா.